வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு நற்செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு பொறுமை, சகிப்புத்தன்மை. பொறுமையாய் இருத்தல் என்பது வேறு, சகித்து கொண்டிருத்தல் என்பது வேறு என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். இந்த இரு சொற்களுக்கான வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ளவே இல்லை. பொறுமை மற்றும் சகிப்பு என்ற இரண்டிலும் காலம் என்பது பொது, ஆனால் சூழல் வேறு வேறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். பொருத்தமான சூழலில் ஒரு குறிப்பிட்ட கால எல்லை வரை காத்திருத்தல் பொறுமை எனப்படும். பொருத்தமற்ற சூழலில் ஒரு குறிப்பிட்ட கால எல்லை வரை காத்திருத்தல் சகிப்புத்தன்மை எனப்படும். நமக்கு பொருத்தமான தேவையான பண்பு பொறுமை. நமக்கு பொருத்தம் இல்லாத கடைபிடிக்க கூடாத பண்பு சகிப்புத்தன்மை. நாம் பொறுத்து கொண்டிருக்கின்றோமா அல்லது சகித்து கொண்டிருக்கின்றோமா என்பது சூழலை பொறுத்து முடிவு செய்யப்பட வேண்டிய விடயம். அது காலத்தை பொறுத்து முடிவு செய்யப்பட வேண்டிய விடயம் அல்ல என்ற தெளிவு முதலில் வர வேண்டும். பொறுமையாய் இரு என்பது உபதேசம், சகித்து கொண்டிரு என்பது அறிவுரை. உபதேசம் என்பது அனுபவ மொழி, அறிவுரை என்பது அகங்கார மொழி. உபதேச மொழியை பின்பற்றுவது சிறப்பு என்று உணர்ந்து பொருந்தும் சூழலில் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் பொருந்தா சூழலில் சகித்து கொண்டு இருக்காதீர்கள். குளத்து நீரில் கொக்கு ஒன்று ஆடாமல் அசையாமல் ஒற்றை காலில் நிற்கிறது, காத்திருக்கின்றது. ஏன்? கொழுத்த மீன் வரட்டும், கொத்தி தின்னலாம் என்று காத்திருக்கின்றது. இதன் பெயர் பொறுமை. இவ்வாறு காத்திருக்கும் கொக்கின் கால்களை பாம்பு ஒன்று பின்னி பிணைகின்றது. இந்த சூழல் கொக்கிற்கு பொருந்தாத சூழல். இந்த பொருந்தாத சூழலிலிருந்து விடுபட முற்பட்டால்தான் கொக்கு பாதுகாப்பாக பயணம் செய்ய இயலும். அவ்வாறு இல்லாமல் இந்த பொருந்தா சூழலையும் தாங்கிக் கொண்டு அந்த கொக்கு நிற்குமே என்றால் அதற்கு பெயர் சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மையில் இருக்கும் கொக்கு ஆபத்தை சந்தித்தே தீரும்.
பொருத்தமான சூழலில் காத்திருக்கும் கொக்கிற்கு மீனும் கிடைக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும். பொருத்தமற்ற சூழலில் காத்திருக்கும் கொக்கிற்கு மீனும் கிடைக்காது, உயிருக்கும் ஆபத்து. பொறுமையாய் இருத்தல் சிறப்பு, ஆனால் சகித்து கொண்டு இருத்தல் இழிவு என்று புரிந்து கொண்டு சகித்து கொண்டு வாழும் வாழ்க்கையை விட்டு வெளியே வர வேண்டும். சகிப்புத்தன்மை தியாக குணம் என்று கூறிவிட்டபடியால் அதை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம், துன்பப்படுகின்றோம். பொறுமையாய் இருத்தல் வேறு, சகித்து கொண்டு இருத்தல் வேறு என்று புரிந்து கொண்டு பொறுமையின் பக்கம் சார்ந்து வாழ முற்படுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.